நண்பர்களுக்கு வணக்கங்க. இது உங்கள் மாமியார் மருமக சமையல் கலாட்டா. இப்போ வந்து நம்ம இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்து வீடியோவில் வந்து மாடி தோட்ட செடியெல்லாம் எப்படின்னு நம்ம பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரி செடி வீட்லேயே வந்து வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம வீட்லேயே நம்ம வளர்த்தலாங்க. நம்ம அவசரத்துக்கு வந்து யூஸ் ஆகும். புதினா, கொத்தமல்லி, தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் நம்ம வீட்லேயே நம்ம வளர்த்தலாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட இருக்கிற இடத்த வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வச்சுக்கலாங்க, வளர்த்திக்கலாங்க நமக்கு. இப்போ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
டியர் சகலைஸ் அண்ட் ரகலைஸ், அட்ரஸே இல்லாம அட்வைஸ் பண்ணுவோர்.
பாருங்க, நம்ம மாடி தோட்டம் ரோஜா செடி பார்க்கலாம். நான் எப்படி வளர்க்குறேன்றதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேங்க. இங்கே பாருங்க, கொத்து கொத்தா பூ பூத்துருக்குதுங்க. இங்கே பாருங்க, கொத்து கொத்தா நான் பொறுமையாக காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதில் ஒரு கொத்துல மட்டும் மூணு மூணு மொக்கு விட்டுருக்குதுங்க. இதில் ஒரு 3ங்க, 3 3 6ங்க. பாருங்க, இதில் ஒரு 3 9 பூங்க. இங்கே பாருங்க, பாருங்க, இதுல 2 மொக்கு விட்டுருக்குது பாருங்க. இதுல மொக்கு விட்டுருக்குதுங்க பாருங்க. இதுல மொக்கு பாருங்க, இதுல மொக்கு பாருங்க. ஒரு 20 மொக்கு இருக்குதுங்க ஒரு செடிக்கு. நான் என்ன நான் போடுறேன் செடிக்குன்றதை நான் காமிக்கிறேங்க. என்ன தண்ணி நான் ஊத்துறேன்னு உங்களுக்கு தண்ணி என்ன தண்ணி நான் ஊத்துறேன்னு காமிக்கிறேன் பாருங்க. கொத்து கொத்தா பூ பூக்கறதுக்கு பாருங்க. இப்போ நம்ம என்ன தண்ணி ஊத்துறோம்னா காமிக்கிறேன் பாருங்க. நம்ம வீட்லயே நம்ம உரம் வெளியே வாங்க தேவையில்லைங்க செடிக்காக. இப்போ நான் வீட்லயே எப்படி நான் தயார் பண்ணுறேன்னு பாருங்க, ஊத்துறேன் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து வடித்த கஞ்சிங்க, நைட்டு வடித்த கஞ்சி. இதில் கொஞ்சம் டீ தூள் போட்டிருக்கிறேங்க. இதில் பாருங்க, நம்ம காலையில் நம்ம எந்திரிச்சு இந்த மாதிரி நம்ம வடித்த கஞ்சி நல்லா ஜில்லுன்னு ஆறிடுங்க. அப்போ டீ தூள் அந்த தண்ணி கொஞ்சம் கலந்து தான் நான் ஊற்றிருக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் நிறைய டீ தூள் இருக்கும். இது கொஞ்சம் ஊற்றிக்கலாம் பாருங்க. இந்த ரோஜா செடி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இது வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க இந்த பூ பூத்து. நான் பறிக்கவே இல்லைங்க, அதனாலதான் வாடி போயிருக்குது. அப்போ வந்து இருக்கிற மொக்கெல்லாம் நல்லா தலை தலைன்னு வந்துருங்க. பாருங்க, இதுல நிறைய டீ தூள், இஞ்சி வந்து நிறைய போடக்கூடாதுங்க. இஞ்சி போட்டோமா செடியெல்லாம் செத்து போயிடும், அதிகம் போடக்கூடாது. அதனால இது வெறும் டீ தூள் மட்டும்தாங்க. பாருங்க, இந்த செடி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். டெய்லி நம்ம வீட்டில் வடித்த கஞ்சி, அரிசி கழுவுன தண்ணி எல்லாமே நம்ம வந்து செடிக்கு ஊற்றிக்கலாங்க. அப்போதான் பூ நிறையா கொடுக்கும். பாருங்க, நான் குட்டியாக தான் வச்சிருந்தேன் வாழை மரம். இவ்வளோ பெருசு தாங்க வாங்கிட்டு வந்தேன். தேன் வாழைக்கன்று பாருங்க, இப்போ இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது. நம்ம டெய்லி வடித்த கஞ்சி, அரிசி கழுவுன தண்ணியே ஊற்றினா போதுங்க இதுக்கு. பாருங்க, இது வந்து கொய்யா செடிங்க. பக்கத்துலேயே ஒரு குண்டுமல்லி செடி வச்சிருக்கிறேங்க, அப்புறம் மாற்றிக்கலான்ட்டு. இது ஃபுல்லாகவே தக்காளி செடிங்க. நான் வீட்டில் இருக்கிற தக்காளி தாங்க புழிஞ்சு விட்டேன். இவ்வளோ வந்திருக்குது தக்காளி, தானாகவே அது வந்துருச்சுங்க. இது மாதுளம் செடிங்க. செம்பருத்தி பக்கத்தில் ஒன்று வச்சிருக்கிறேங்க.
பாருங்க, இது ஒரு குண்டு மல்லி. நிறைய பூ இதில் பறிச்சிடுங்க. பார்க்க தான் குட்டியாக இருக்கு, நிறைய பூ கொடுத்துச்சுங்க. நான் பறிச்சுட்டேன். பாருங்க, இதுலேயும் தக்காளி செடி வந்துருக்குது. இது வந்து முருங்கை விதை போட்டேங்க. விதை தாங்க நான் போட்டேன். இப்போ இவ்வளோ பெருசு வந்துருச்சுங்க. செடி கூட நான் வைக்கல. பாருங்க, இதில் புதினா ஒரு வெண்டைக்காய் வச்சிருக்கேன். பக்கத்தில் அது பக்கத்துலேயே வந்து வெத்தலை கொடி வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. இவ்வளோ பெருசு தாங்க வாங்கினேன், இவ்வளோ பெருசு தான் வாங்கினேங்க. இப்போ இவ்வளோ பெருசு வந்திருக்குது. இது கத்திரிக்காய் நாற்றுங்க பக்கத்தில். இது எலுமிச்சம் இது வச்சுருக்குறேங்க. இதில் கற்பூரவள்ளி. இதில் பாருங்க, இது வெண்டைக்காய் இப்போ தான் பிஞ்சு விட்டுட்டு வருது. இது நம்ம காஞ்சிருந்தா இலையெல்லாம் வந்து இதுலேயே போட்டுடலாங்க, பிச்சு வந்துடும், ஒன்றும் ஆகாது. இது வந்து செவ்வாழை கண்ணுங்க. இது ரொம்ப குட்டியாக இந்த மாதிரி ரெண்டு இலை தாங்க இருந்துச்சு, இவ்வளோ பெருசு வந்திருக்குது. இது வந்து அப்புறம் மாற்றிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு இது இருக்குது, சின்னதாக தான் வளரும் தேன் வாழைக்கன்று. இது வந்து வெள்ளரி பிஞ்சுங்க. இது வந்து இந்த இலை சூட்டில் வந்ததுக்கு நம்ம வந்து இப்போ பஞ்சகாவியை தெளிச்சு விடுவோங்க நாங்கள். அது சரியாக போயிருங்க, ஒன்றும் ஆகாது. பாருங்க, இதில் வந்து கீழாநெல்லி, அந்த மஞ்சள் காமாலைக்கு வந்து இந்த கீழாநெல்லி வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சா நல்லது. இது வந்து மாங்காய் செடிங்க இப்போதான் வந்துட்டு இருக்குது. இது வந்து தூதுவளைங்க, ரொம்ப நல்லதுங்க இது சளிக்கு. பாருங்க, இவ்வளோ பெருசு தான் வாங்கிட்டு வந்தேன், இவ்வளோ பெருசு தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து பாருங்க, மேலே கொடி ஏற்றி விட்டுருக்குறோம், அப்படியே படரட்டும்னு சொல்லி ரெண்டு தூதுவளை வச்சிருக்கிறேங்க. பாருங்க, இது துளசி மரம். இது ரொம்ப குட்டியாக தான் வச்சேங்க, நல்லா பெருசாக வந்துருச்சுங்க இது துளசி. இந்த பக்கம்லாம் செடி இருக்குது, பார்க்கலாங்க. பாருங்க, இதுலேயும் வெண்டைக்காய் நாற்று. இது ரோஜா செடிங்க. ஃபுல்லாக இதெல்லாம் ஒரு வாரம் ஆச்சு இப்போ இது பூத்து நான் பறிக்கிறதில்ல. பாருங்க பாருங்க, தக்காளி நிறையா வந்ததுனால தனித்தனியாக நாற்று வச்சிருக்கிறேங்க. அதெல்லாம் ரெண்டு ரெண்டு தக்காளி நாற்று மூணு மூணுமா வச்சுருக்கேங்க. இது வந்து அந்த பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ரோஸுங்க. இதை நான் பறிக்கிறது இல்லைங்க, அப்படியே அழகுக்காக விட்டுட்டேன். தக்காளி பாருங்க, பூ வச்சிருக்குது. ஒரே செடி தான், எவ்வளோ பூ வச்சிருக்குது பாருங்க. பாருங்க, இதெல்லாம் கத்திரிக்காய் நாற்று. இதில் ரோஸ் குச்சி வச்சிருக்குதுங்க. இது வந்து மிளகாய் செடிங்க, நாற்று வச்சிருக்கிறேன். இதுவும் வந்து கத்திரிக்காய் நாற்று ஒரே பாட்டில் இருந்ததெல்லாம் பறித்து தனியாக வச்சிருக்கிறேங்க. இதுவும் பாருங்க, கத்திரிக்காய். இது வந்து மிளகாங்க. இது கருவேப்பிலைங்க. இது க்ரீன் டீங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு. இது வரும் லெமன் கிராஸுங்க. இது நிறைய வாட்டி நான் பறிச்சிட்டேங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நிறைய வாட்டி இது கட் பண்ணி கட் பண்ணி நான் பறிச்சிட்டேங்க. இது கொடிமல்லிங்க. பாருங்க, இவ்வளோ பெருசு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, இது வரைக்கும் வந்திருக்குது. ரொம்ப குட்டியாக வாங்கிட்டு வந்தேன்.
பாருங்க, இந்த குச்சி இருக்கிற அழகு தான் நான் வாங்கிட்டு வந்தேங்க. இதெல்லாம் இப்போ வந்ததுங்க. எல்லாம் மேலே ஏற்றி விட்டுருக்குறேன். இதெல்லாம் கடை. இது வந்து பாருங்க, இது ரொம்ப மருத்துவ குணங்க. இது குப்பைமேனின்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இப்போ வெளியில இருக்கிறத வந்து பறிக்க வேண்டாங்க, எல்லாம் எச்சி துப்புவாங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கு வெளியன்ட்டு. நான் வீட்லயே அதுவா தானா வந்ததை நான் பத்திரமா வச்சிருக்கிறேங்க, எனக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு. இது வந்து கத்திரிக்காய் நாத்துங்க. பாருங்க, இது கொத்தமல்லி விதை போட்டு இது கொத்தமல்லி வந்திருக்குதுங்க. நான் பறிச்சு மழை நிறைய வந்ததுனால எல்லாம் இதாயிடுச்சுங்க. இதுல ஒரு கருவேப்பிலை வச்சிருக்கிறேங்க. இது சீத்தா செடிங்க. இது வந்து துளசி செடிங்க. இது வந்து வெள்ளை துளசிங்க. இதை நான் எடுத்து வேற பாட்டில் வைக்கணுங்க. அப்புறம் இதுலேயும் பிரண்டை வந்திருக்குதுங்க. இது ரொம்ப மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லதுங்க. நிறைய பிரண்டை வந்திருக்குது பாருங்க. இதெல்லாம் நான் எடுத்து மாற்றி வைக்கணுங்க. அப்புறம் கத்தாழை பாருங்க, எவ்வளோ கத்தாழை வந்திருக்குதுன்ட்டு. ஒரு கத்தாழை வச்சதுதான் நிறைய கத்தாழை வந்திருக்குதுங்க. அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்குங்க. நம்ம எடுத்து வேற இதெல்லாம் மாத்திக்கலாம். பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, இதுல ஒரு இது இருக்குதுங்க, வெத்தலை கொடி. இது கட்டி வைக்கணுங்க. இது உங்களுக்கு காமிச்சிட்டு அப்புறமா கட்டலான்னு இருக்கிறேங்க. மேலே அப்படியே ஏற்றி விட்டுருவோம். இது ரொம்ப குட்டியா வாங்கிட்டு வந்தேங்க. இது தக்காளி நாத்துங்க. நம்ம சளிக்கெல்லாம் வந்து வெத்தலை போட்டு கொதிக்க வச்சு குடிச்சோமா ரொம்ப நல்லதுங்க. இது வந்து நான் வீட்லயே வந்து அந்த புதினாலாம் வாங்கிட்டு வந்து அந்த குச்சி நட்டு வச்சிருக்கிறேங்க. இது வந்து மணத்தக்காளி கீரைங்க வந்துகிட்டு இருக்குது. நான் சீக்கிரமா இது பறிச்சுட்டு வேற விதை போடலான்ட்டு இருக்கிறேன். இது பாருங்க, வெண்டைக்காய் இப்பதான் வந்திருக்குது, பிஞ்சு விட்டுட்டு இருக்குதுங்க. இது பாருங்க, இதெல்லாம் நானே தாங்க வச்சேன். நானா வாங்கிட்டு வந்து எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததுனாலதான் மண் மண்புழு உரம் வாங்கிட்டு வந்து நானே கலந்து நானே இந்த பாட்டெல்லாம் வாங்கி இந்த க்ரோ பேக்கெல்லாம் நானே வாங்கிட்டு வந்து தாங்க இதுக்கு அடியில் வச்சிருக்கிறேன். நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணுங்க. செடி வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம இதை வளர்க்க முடியும். இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நம்ம இது வந்து வளர்க்க முடியாதுங்க. நான் வந்து வீட்டில் படிக்கட்டில் தாங்க நான் வச்சிருக்கிறேன். மாடியில் ஏற முடியாதுங்க, ஏணி படிக்கட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால மொட்டை மாடி, பெரிய மொட்டை மாடி தாங்க, அதில் ஏறி நம்ம வைக்க முடியாது டெய்லியும். நான் வீட்டில் வந்து இங்கே வண்டி நிறுத்துகிற கார் பார்க்கிங் மாதிரி இருக்கிற இடத்துல தான் நான் வச்சிருக்கிறேங்க. அந்த பக்கமும் இடம் இருக்குதுங்க. கீழே ஒருத்தவங்க குடியிருக்காங்க, அவங்களுக்காக அந்த இடம் நம்ம விட்டுட்டோம். அதனால நமக்கு இருக்கிற இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபுல்லுமே இது நான் யூஸ் பண்ணிக்கிற இடம் தாங்க. அதனால பாருங்க, படிக்கட்டுல சும்மா 2 செடி தாங்க வச்சிருக்கேன். இதே மாதிரி செடி வீட்டுல முடிஞ்ச வரைக்கும் நீங்க வளர்த்துங்க. நமக்கு ரொம்ப உண்மையாவே உதவியா இருக்குங்க. மாமியார் மருமக சமையலை நீங்க தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நீங்க வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்தெல்லாம் உங்களுக்கு நான் அனுப்புறேங்க. நீங்க ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு.